myv3 உறுப்பினர்களுக்கு வணக்கம். myv3 MD Sakthi Anandan அவர்கள் கூடிய விரைவிலேயே இவ்வளவு நாள் அமைதி காத்த உறுப்பினர்கள் எல்லோருக்குமே பதிலளிக்க வருகிறார். ஒரு ஒரு மாதமாக உறுப்பினர்களுடைய வேதனையும் அவர்களோட வலியையும் கண்டிப்பாக பார்த்து கொண்டு தான் இருந்திருக்கிறாரு. கூடிய விரைவிலேயே அதற்கு எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தனது யூடியூப் சேனலை பேச வராரு. அதில் வந்து ஏகப்பட்ட விஷயங்களை பேசுகிறாரு. மைவி3யோட கடந்த காலங்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமைகள், எதிர்காலம் எல்லாத்தையும் பேச வராரு. அதனால் எல்லாருமே myv3 MD ஃபோரமை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய எம்டியோடைய அவருடைய அஃபிஷியல் யூடியூப்லேருந்து அவருடைய பதிலை எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதனால் தயவு செய்து யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருங்க. ஏன்னா எம்டி அவர்கள் வந்து ஜாமீன்லேருந்து விடுதலையாகி அதுக்கப்புறம் கம்பெனியோட நடவடிக்கையும் கம்பெனியோடைய சுய ரூபத்தை வந்து வழக்கறிஞர்களும் சரி அரசும் சரி ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு ஆராய்ந்து தான் வந்து எம்டி அவர்களுக்கு வந்து ஜாமீனை கொடுத்தாங்க. மேலும் அவருடன் இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்களும் வந்து அவர்களும் வந்து கூடி விரைவிலேயே இவரை தொடர்ந்து அவங்களும் ஜாமீனில் வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ எப்படியோ கிட்டத்தட்ட கம்பெனியோட செயல்பாடுகள் வந்து எப்போதும் போல் மறுபடியும் தொடங்க போகுது. ஸோ அதற்கு ஒரு ஒரு அடையாளமாகத்தான் வந்து கூடி விரைவிலேயே எம்டி அவர்கள் நம்ம எல்லாருக்குமே தன்னோட யூடியூப் சேனல் மூலமாக பேச வராரு. அதில் எல்லாம் நல்ல விஷயங்களை தான் பேசுகிறாரு. மற்றவங்க நினைக்கிற மாதிரி கம்பெனியை பற்றி நெகட்டிவாக எதையுமே பேச மாட்டார். நல்ல விஷயங்களை தான் பேச போகிறாரு. அதனால் எல்லாருமே மனசில் எந்த ஒரு வருத்தமோ எந்த ஒரு நம்பிக்கையற்ற இருக்காதீங்க. கண்டிப்பாக எம்டி அவர்கள் கூடிய விரைவிலே பேச வராரு. அதில் நாம் சம்பாதிச்சக்கூடிய பணம் எல்லாமே வந்து அவரவர் அக்கௌண்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக சேரும். ஆனால் சில நிபந்தனையோடு தான் வந்து எம்டி அவர்கள் வந்து திட்டங்களை வகுத்திருக்காரு. அந்த திட்டங்கள் வந்து எல்லாருக்குமே அதுவும் நமக்கு வந்து நன்மை பயக்கிற மாதிரி தான் இருக்குது.